பிரியமான தேவ ஜனங்களே, இன்றைக்கு சில ஆவிக்குரிய குடும்பங்களில் காணப்படுகிற அவலநிலை என்னவென்றால், பல பெற்றோர்கள் தன் பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாய், பாசத்து நிமித்தமாய் ஞாயிறு தோறும் நடக்கிற ஆராதனைகள் தன் பிள்ளைகளை அழைத்து வராதபடி மிகவும் கவனமாய் இருக்கிறார்கள். இப்படி வளர்க்கப்படுகிற பிள்ளைகள் தன் பெற்றோர்களை அவருடைய முதிர் வயதிலே முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுவார்கள் என்று சொல்லி எந்த விதமான ஐயப்பாடும் தேவையில்லை. ஏனென்றால் இவர்களுக்குள் தேவ பயம் இல்லை, சத்திய பயம் இல்லை, வசன பயம் இல்லை, ஒழுக்கங்களில் இவர்கள் முன்மாதிரி இல்லை. இப்படிப்பட்ட பிள்ளைகள் கடைசி நாட்கள் எதை செய்வார்கள்? தான் வளர்ந்த வளர்ப்பின் நிமித்தமாய் தன் பெற்றோர்களுக்கு கொடுக்கிற அன்பின் பரிசுதான் முதியோர் இல்லம். பெற்றோர்களே, கவனமாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். கொடுத்த உங்க பிள்ளைகளை கர்த்தருடைய சமூகத்துக்கு ஏற்றவர்களாக வளர்ப்பதில் உங்களுக்கு மிகப்பெரிய கடமை உண்டு. நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள். மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். எல்லோருக்கும் பிள்ளைகள் கிடைப்பதில்லை. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். கவனமாயிருங்கள். கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் உங்கள் பிள்ளைகளை வளர்த்து கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக சாட்சிகளாய் நிறுத்துங்கள்.